பெற்றோர்களே, நினைவேந்தல் நிகழ்வுகளின் பேரில் எதிர்கால சந்ததியினரை தவறாக வழிநடத்தாதீர்கள். நேற்று சமூக வலைதளங்களில் அதிகம் பகிரப்பட்ட காணொளி ஒன்று என்னை சற்று கோபமடைய செய்ததுடன் எமது தமிழ் சமூகத்தின் எதிர்காலம் எதை நோக்கி செல்கின்றது என்ற அச்சத்தையும் ஏற்படுத்தியது. அதாவது எமது தாயகம் முழுவதும் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் நிகழ்வுகள் இடம்பெற்று வரும் வேளையில் வடக்கில் குறிப்பிட்ட பிரதேசத்தில் பாடசாலைக்கு அருகே மாணவர்களுக்கு கஞ்சி வழங்கப்படும் பொழுது தாயொருவர் அம்மாணவனிடம் சில விளக்கங்களை தருகிறார். அதனை பார்த்தபோது எனக்கு என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. அந்த தாய் தெரிவிக்கின்றார்.
2009 மே 18 முள்ளிவாய்க்கால் எங்களோட இன அழிப்பு, தமிழண்ட இன அழிப்பு நடந்த இடம் தான் அந்த முள்ளிவாய்க்கால். எங்களோட உறவுகளை எல்லாம் இழந்து ரத்த கலர் அதை ஒவ்வொரு அடுத்த சந்ததியை கடத்தவன். உங்களுக்கு தெரியும் அந்த முள்ளிவாய்க்கால் உங்களுக்கு பேரண்ட்ஸ் கேளுங்க. இந்த கஞ்சியை, இந்த கஞ்சி வேண்டப்ப எவ்வளவு பேர் இதான் அந்த கடைசி ஃபைனல் இடம். எங்களோட உறவுகள் உயிரிழ பறி கொடுத்த இடங்கள்லாம் இந்த முள்ளிவாய்க்கால். அதை ஒவ்வொரு வருஷம் நாங்க எங்களோட சந்ததிக்கு கடத்துப்போம். இந்த கஞ்சியை நாங்க ஒவ்வொரு முறையும் காணுங்க. இந்த சந்ததி நீங்க தான் தம்பி. இந்த அம்மா மாதிரி நாளைக்கு அந்நியர் தினம் இல்லை, அந்நியர் தினம் அங்க நிக்கிறோம் பாத்தீங்களா, ரோட்ல நிக்கிறோம். உங்களோட வீடுகள்ல போய் உங்களோட பெற்றோரோட கேட்டா முள்ளிவாய்க்கால் கஞ்சியோட வரலாறு தெரியும். அதான் இந்த தினம் மே 18 ஞாபகம் பண்ணீங்கன்னா சரி.
உண்மையில் அம்மாணவனிடம் இவ்வாறு கூறியமை சரியா? எதிர்கால சந்ததியினராவது இந்நாட்டில் சாந்தி சமாதானத்துடன் வாழ வேண்டாமா? சற்று யோசித்து பாருங்கள். இறந்த காலத்தை மீண்டும் மாற்றி அமைக்க முடியாது. கடந்த காலம் கடந்தது. அக்கசப்புணர்வுகளை தற்போது உள்ள சந்ததியினரிடம் முன்வைத்து மீண்டும் மீண்டும் எமது சமூகத்தை இருள் நோக்கி தள்ளவே இவ்வாறான செயற்பாடுகள் இடம்பெறுகின்றன. இதனை ஏற்றுக்கொள்ள என் மனம் மறுக்கின்றது. என்னை போன்று நீங்களும் ஏனையவர்களும் அவ்வாறே உணரலாம். உண்மையில் எமது தரப்பில் இழப்புக்கள் உண்டு, நான் ஏற்றுக்கொள்கின்றேன். எனினும் எதிர்கால சந்ததியினர் அதனை தெரிந்து கொண்டு வெறுப்புணர்வை வெளிப்படுத்துவார்கள் அல்லவா? இந்த வெறுப்புணர்வு காலப்போக்கில் இனவாதமாக மாறும். சற்று யோசித்து பாருங்கள். இவ்வாறானவைகளை நாம் நிச்சயமாக தவிர்க்க வேண்டும். இந்நாடு அனைவருக்கும் உரியது. இங்கு தமிழர், சிங்களவர் மற்றும் முஸ்லிம் என்ற பேதமில்லை. அவ்வாறு எமது பிள்ளைகளை வழி நடத்துங்கள். அவர்களை இந்த நாட்டில் நிம்மதியாக வாழ விடுங்கள். இவ்வாறான மோசமான விடயங்களை அவர்கள் மனதிற்கும் மூளைக்கும் கொண்டு செல்லாதீர்கள். தயவு செய்து வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். 30 வருட காலத்தில் நாம் அனுபவித்தவை போதும். இப்போது 15 வருடங்கள் கடந்துவிட்டன. மீண்டும் மீண்டும் மாவீரர் தினம், முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் தினம் என பிஞ்சுகளின் மனதில் நஞ்சை கலக்காதீர்கள். தயவு செய்து கேட்டுக்கொள்கிறேன், உங்களில் ஒருவராக.